இது Lanka Tamil News இன் முக்கிய செய்திகள். அமெரிக்காவில் மற்றொரு சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், அமெரிக்காவின் வடகிழக்கு பிலடெல்பியா விமான நிலையத்தில் இருந்து நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் லியர்ஜெட் ஐம்பத்தைந்து என்ற விமானம் புறப்பட்டுள்ளது. குறித்த விமானம் மிசோரியில் உள்ள ஸ்பிரிங்ஃபீல்ட் பிரான்சன் என்ற தேசிய விமான நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது திடீரென்று தரையில் விழுந்து வெடித்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தில் ஆறு பேர் பயணித்ததாக கூறப்படும் நிலையில் அவர்களின் நிலை குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. இதன்போது குடியிருப்பு பகுதியில் விமானம் வெடித்து சிதறியதால் மேலும் சிலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று அஞ்சப்படுகின்றது.
Allahu Akbar! Allahu Akbar! What the hell? What the hell? What the hell? Oh my God!
Yeah, man. She's, she's, yeah, she's still hanging. Uh, déjame comida los
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.